கடந்த ஆண்டு தமிழ் சினிமாவில் பல சிறந்த திரைப்படங்கள் வெளிவந்தன. குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த படங்கள் உலகளவில் மாபெரும் வசூல் சாதனைகளையும் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பையும் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. Goodnight, Ayothi, Siddha, porthozhil, parking, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு உட்பட பல திரைப்படங்கள் கடந்த ஆண்டு குறைவான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு வெற்றி பெற்றது. இந்த வரிசையில் வெளிவந்த திரைப்படம் தான் dada. Ganesh k babu இயக்கிய இந்த படத்தில் kavin, அபர்ணா தாஸ் இணைந்து நடிச்சிருந்தாங்க. வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மாபெரும் வெற்றியடைந்த இந்த படத்தில் முதன் முதலில் ஹீரோவாக இயக்குனர் கற்பனை செய்து வைத்திருந்த இசையமைப்பாளர் அனிருத்தை தானாம். anirudh இந்த படத்தில் ஹீரோவாக நடித்திருந்தால் எப்படி இருக்கும் என்ற கற்பனையில் தான் இந்த கதையை உருவாக்கினாராம். ஆனால் அதன் பின் கவினிடம் dada படத்தின் கதையை கூறி ஓகே செய்து அவரை வைத்து படத்தை எடுத்து முடித்துள்ளார். அதேபோல் இந்த படத்தில் புது முகங்களை வைத்துதான் இயக்க வேண்டும் என இயக்குனர் முடிவு செய்துள்ளார். ஆனால் தயாரிப்பாளர் பட வியாபாரம் ஆகாது என்ற நோக்கத்தினால் மக்களுக்கு பரிச்சயமான நடிகர் நடிகைகளை வைத்து எடுக்க கூறியுள்ளார். dada திரைப்படம் வெளிவந்து ஒரு வருடம் ஆகியுள்ள நிலையில் அந்த படத்தின் இயக்குனர் ganesh k babu சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் இந்த தகவலை பகிர்ந்து கொண்டார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.